என் தங்க பிள்ளையே, இந்த பதிவினை யார் யார் முழுவதுமாக கேட்கிறார்களோ அவர்களுடைய கடன் பிரச்சனை அடைய போகிறது. எப்படி என்று வழிகாட்டுவதற்காக வந்திருக்கிறேன். இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உன் கடன் பிரச்சனையால் எவ்வளவு நீ அவதிப்பட்டு கொண்டிருக்கிறாய், எவ்வளவு அவமானங்களை சந்தித்து கொண்டிருக்கிறாய் என்பதை அறிந்து கொண்டு தெரிந்து கொண்டுதான் இப்பொழுது உனக்கொரு வரத்தை கொடுக்க போகிறேன். இந்த வரமானது உனக்கு கிடைக்க வேண்டும். இந்த வரம் தரும் வாராகி தாயின் அருளை நீ பெற வேண்டும் என்றால் இந்த பதிவினை முழுவதுமாக கேட்டு வர வெள்ளிக்கிழமை நீ நான் சொல்வதை போல் செய்ய வேண்டும். அப்படி ஒரு முறை செய்துவிட்டால் இந்த வாராகி தாயானவள் உன் கடன் பிரச்சனை எவ்வளவு தொகை இருந்தாலும் அதை நான் உனக்கு சரி செய்து உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையை ஒவ்வொரு தருணமும் நான் உனக்கு சரி செய்து கொடுப்பேன். இது இந்த வாராகி தாயின் சத்திய வாக்கு. ஆனால் என்னை அலட்சியமாக நினைத்து விடாதே. இது எல்லாம் எங்கே நடக்கப் போகிறது என்று அலட்சியமாக நினைத்தால் அப்படியே உன் வாழ்க்கை போல மனம் போல என்ன நினைத்தாயோ அந்த நினைவு போல உன் வாழ்க்கை அமையும். அதனால் இந்த பதிவினை கேட்பதற்கு என் அருளும் ஆசீர்வாதமும் நான் கொடுக்கக்கூடிய வரமும் உனக்கு கிடைப்பதாக இருந்தால்தான் இந்த பதிவினை நீ முழுவதுமாக கேட்க முடியும். கேட்கக்கூடிய தங்க பிள்ளைகள், உங்களுக்கு எவ்வளவு தொகை தேவைப்படுகிறதோ அதை மனதில் நினைத்து கொண்டு ஓம் வரம் தரும் வாராகியே நமக என்று மனதில் சொல்லிக்கொண்டே மனதில் சொல்லிக்கொண்டு கேட்க வேண்டும். அப்படி கேட்கும் பொழுது இந்த பதிவினை முழுவதுமாக கேட்டு நான் சொல்லும்படி வரும் வெள்ளிக்கிழமை நீ செய்துவிட்டால் ஒவ்வொரு தருணமும் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உன்னுடைய பண பிரச்சனையை முதலில் சரி செய்து உனக்கு உண்டான வாழ்க்கையில் என்ன நல்லது நடக்க வேண்டுமோ அது உன் இல்லம் தேடி வரும். இது இந்த தாயின் சத்திய வாக்கு என் தங்க பிள்ளையே. ஒவ்வொரு தருணமும் மற்றவர்களால் நம்பி நம்பி உன்னுடைய பணத்தையும் இழந்திருக்கிறாய். ஒரு சில நயவஞ்சகக்காரர்கள் நான் இதோ கொடுக்கிறேன் அதோ கொடுக்கிறேன் என்று நீதான் என் உயிர் உலகம் என்று உன் காலில் விழுந்து சில பணத்தையும் செல்வத்தையும் வாங்கி சென்றார்கள். ஒரு சில தங்க பிள்ளைகள் தன்னுடைய கஷ்டத்திற்காகவும் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்று சில விஷயத்திற்காகவும் ஒரு சில தங்க பிள்ளைகள் சில நபரிடம் கடன் வாங்கி சென்றார்கள். ஆனால் அந்த கடனையும் திருப்பி கொடுக்க முடியவில்லை. குடும்பமும் சில நல்ல பெயரும் உரைக்கவில்லை. நீ என்ன செய்து விட்டாய், நீ என்ன சாதித்து விட்டாய், நீ எல்லாம் இதைதானே செய்தாய் என்று என் தங்க பிள்ளைகளை அலட்சியம் செய்து துச்சமென தூக்கி எறிகிறார்கள். என் தங்க பிள்ளை இதையெல்லாம் தாங்கி பொறுத்து கொள்ள முடியவில்லை. ஒவ்வொரு தருணமும் வாராகி தாயே, நான் இவ்வளவு கடன் பிரச்சனையில் இருக்கிறேனே, என் மனமானதும் எண்ணமானதும் பாரத்தை அதிகமாக சுமந்து கொண்டிருக்கிறதே, எந்த வகையிலாவது எனக்கு வந்து உதவ வரமாட்டீர்களா என்று என் தங்கப்பிள்ளை மனம் குமுறி அழுகிறது. அதையெல்லாம் பொறுத்து கொள்ள முடியாமல் தான் இந்த வாராகி தாயானவள் ஒவ்வொரு தருணமும் என் தங்க பிள்ளையை காப்பாற்ற இந்த உலகத்தில் எந்த மூலையில் நீ இருந்தாலும் உன்னை காப்பாற்றுவதற்காக நான் வருகிறேன் தங்க பிள்ளையே. என் மீது நம்பிக்கை கொண்டு நான் சொல்லக்கூடிய விஷயத்தை வெள்ளிக்கிழமை செய். உன்னுடைய வேண்டுதலை, உன்னுடைய கடன் பிரச்சனையை, உனக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நான் செய்து கொடுக்கிறேன் என்று என் தங்க பிள்ளைகளுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறேன். அதனால் இந்த பதிவினை நீ முழுவதுமாக கேட்க தொடங்கி விட்டாயா? இதோ இந்த நாணயம் தெரிகிறதல்லவா? இந்த நாணயம்தான் உனக்கு வரத்தை கொடுக்க போகிறது. இந்த நாணயமானது வரத்தை அள்ளி அள்ளி கொடுக்கும். இந்த நாணயத்தின் பெயர் வரம் தரும் வாராகி நாணயம், லக்ஷ்மி சொரூபம். இந்த சொரூபமானது உன்னுடைய கேட்கக்கூடிய வரத்தை வரும் வெள்ளிக்கிழமை உன்னுடைய இல்லத்தில் முழுமையாக மஞ்சள் நீரை கரைத்து தெளித்த பிறகு இந்த நாணயத்தை வழிபட வேண்டும். ஏனென்றால் சில கண்திஷ்டிகள், சில எதிர்மறை எண்ணங்கள் உன் இல்லத்தில் இருக்கிறது. அதனால் வரக்கூடிய செல்வமாக இருக்கட்டும், வரக்கூடிய நல்ல விஷயமாக இருக்கட்டும், பல நாட்களாக தடைபட்டு போயிருக்கிறது. இல்லாத தங்க பிள்ளைகள் இந்த தொலைபேசியின் வாயிலாக நாணயத்தை வாங்கி கொள்ளலாம். ஆனால் இருக்கக்கூடிய தங்க பிள்ளைகள் நான் சொல்வது போல செய்யுங்கள். வரும் வெள்ளிக்கிழமை உன் இல்லத்தில் மஞ்சள் நீரை தெளித்து முழுவதுமாக சுத்தம் செய்த பிறகு இந்த மாலை நேரம் எட்டு மணி அளவில், இரவு நேரம் எட்டு மணி அளவில் உன்னுடைய வரத்தை எப்படி கேட்க வேண்டும் என்றால், ஐந்து அகல் தீபத்தை ஏற்றி வைத்த பிறகு தாயே என் இல்லம் தேடி வாருங்கள் என்று சொல்லிய பிறகு என் கண் முன்னே இரவு எட்டு மணி அளவில் நாணயத்தை உள்ளங்கையில் வைத்து கையை மூடிக்கொள்ள வேண்டும், வலது கையை. ஓம் வரம் தரும் வாராகியே நமக. உன் வேண்டுதலை சொல்லி ஓம் வரம் தரும் வாராகியே நமக. என்ன வேண்டுதல் நடக்க வேண்டுமோ அதை முன்னடியாக சொல்லிவிட வேண்டும். தாயே எனக்கு ஒரு லட்சம் பணம் வேண்டும் என்றால் எனக்கு ஒரு லட்சம் பணம் வேண்டும் வாராகியே தாயே என்று சொல்லிய பிறகு ஓம் வரம் தரும் வாராகியே நமக என்று நூத்தி எட்டு முறை உச்சரிக்க வேண்டும் எட்டு மணி அளவில். அதே போல் ஏழு வாரம் வெள்ளிக்கிழமை தொடங்கினாய் என்றால் வெள்ளிக்கிழமை செய்ய வேண்டும். செவ்வாய்க்கிழமை செய்தாய் என்றால் செவ்வாய்க்கிழமை ஏழு வாரம் செய்ய வேண்டும். இப்படி செய்து வருகையில் உன்னுடைய வரத்தை இந்த தாய் அப்படியே செய்து கொடுப்பேன். இது எளிதில் நீ செய்ய முடியாது. இதில் பல சோதனைகள் இருக்கிறது. ஆம் என் தங்க பிள்ளையே, கேட்கக்கூடியது உடனே கிடைத்துவிட்டால் அதனுடைய அருமை என்னவென்று உனக்கு தெரியாது. இந்த தாய் எது கொடுத்தாலும் எந்த விஷயத்தை உனக்கு செய்தாலும் சோதனை இருக்கத்தான் செய்யும். அந்த சோதனை உன்னை சாதனை படைக்கத்தானே தவிர நீ கண்ணீர் வடிப்பதற்கோ கவலைப்படுவதற்கோ அல்லது அது உனக்கு கிடைக்கக்கூடாது என்பதற்காக அல்ல. நீ அந்த விஷயத்தை பொறுப்பாக கையாள வேண்டும். அதனுடைய அருமையை தெரிந்து கொள்ள வேண்டும். அதை கடைசி வரை நீ பாதுகாப்பாக வைத்து கொள்ள வேண்டும். அது பொன்னாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, உன் கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உறவு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர்வுகளை வழங்க நான் தயாராகிவிட்டேன். ஆனால் என்னை வரவேற்க இந்த நாணயத்தை வாங்கி கொண்டு நூற்றி எட்டு முறை நான் சொல்லும்படி இரவு நேரம் எட்டு மணி அளவில் நான் சொல்லும்படி உன்னுடைய கேட்ட வரத்தை நான் கொடுக்க வேண்டுமென்றால் இந்த நாணயம் உன் பெயரால் பூஜை செய்து இந்த தொலைபேசியின் மூலியமாக உன்னுடைய பெயரில் பூஜை செய்து வாங்கி கொண்டு நூற்றி எட்டு முறை நீ கேட்கக்கூடிய வரத்தை நான் அள்ளி அள்ளி கொடுக்க தயாராகிவிட்டேன். ஆனால் நீ இன்னும் தயாராகவில்லை. எப்பொழுது தயாராக போகிறாய்? உடனடியாக முயற்சி செய். முயற்சி செய்யாவிட்டில் நீ வாழ்க்கையில் எதையுமே சாதிக்க முடியாது. ஒவ்வொரு தருணமும் நம் விஷயங்கள் வெற்றியடைய வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும், நாம் கடன் பிரச்சனையில் இருந்து விலக வேண்டும், நம் உறவு பிரச்சனையில் இருந்து விலக வேண்டும், நம் வாழ்க்கை நன்றாக அமைய வேண்டும். அதனால் என் தாய் எனக்கு ஒரு தீர்வை வழங்கியிருக்கிறார்கள். அந்த தீர்வையின்படி நான் கடைபிடிப்பேன் என்று நான் சொல்லக்கூடிய முடிவையாக இருக்கட்டும் சரி, நான் சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கட்டும் சரி, பாதையில் தெளிவாக பயணம் செய்ய வேண்டும். என் தாய் சொல்லியிருக்கிறார்கள், நான் அதை செய்வேன், என் வாழ்க்கை உயரப்போகிறது, என் வாழ்க்கை மாறப்போகிறது என்ற அசைக்க முடியாத நம்பிக்கை உனக்கு இருந்தால்தான் நிச்சயமாக அடுத்தடி நீ எடுத்து வைக்க முடியும். அதனால் நான் சொல்லுவதை கேட்டு அப்படியே நீ செய்தால் வெற்றி உனக்கு இந்த வாரம் தரும் வாராகி தாயானவள் உடனடியாக கொடுப்பேன். அதனால் மறக்காமல் உடனடியாக இந்த நாணயத்தை வாங்கி கொண்டு உன் கடன் பிரச்சனையை தீர்த்துக்கொள். உன் பணப்பிரச்சனை எவ்வளவு இருக்கிறதோ அதை நான் தீர்த்து கொடுக்கிறேன் என் தங்க பிள்ளையே. பிறகு இந்த பதிவினை உன் பொன்னான கரங்களால் மற்றவர்களுக்கும் தெரிந்தவருக்கும் தெரியாதவருக்கும் அனைவருக்கும் பகிர்ந்துவிடு என் தங்க பிள்ளையே.
தங்க பிள்ளைகளா, ஃபர்ஸ்ட் வந்து அம்பாளுடைய நாணயம் வந்து சின்ன சைஸ்ல வந்தது. சின்ன சைஸ் வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சு. இப்போ பெரிய சைஸ்ல வந்து நம்ம போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து காலச்சக்கரம் போட்டிருக்கோம். அம்பாள் வந்து எட்டு கரங்களோட வராங்க. உங்க பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, தீராத நோய் பிரச்சனை, செய்வர பிரச்சனை, எல்லா விஷயத்துக்கும் ஒவ்வொரு இல்லத்துக்கும் போயிட்டு அவ்வளவு அற்புதங்கள், வெற்றி, வேலை வாய்ப்பு, குழந்தை பாக்கியம், அவ்வளவு விஷயங்கள் செஞ்சு கொடுக்குறாங்க. உறவு பிரச்சனைக்கு பேசாத உறவு கூட பேசியிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த நாணயம் வந்து ஒரு இல்லத்துக்கு போய் அவ்வளவு கமெண்ட்ஸ், நல்ல ஒரு வைப்ரேஷன் வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை மிஸ் பண்ணாம ஒவ்வொரு இல்லத்துலயும் வாங்கி நீங்க வழிபடுங்க. அது எப்படி வழிபடுறத நான் சொல்லிடுறேன். மறக்காம ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு புக் பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கிங்க. அவ்வளவு விஷயங்கள் நடக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க தங்க பிள்ளைகளா. நன்றி.